Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் ஐம்பத்தி இரண்டு. அன்று மாலை வரை ஆராவுக்கு வேறு நினைவுகளே இல்லாத வண்ணம் அவளை வேலைகள் சூழ்ந்து கொண்டது. ஆறு மணிக்கு கமலிடம் இருந்து ஆராவுக்கு அழைப்பு வரவும் அதே யோசனையோடே ஏற்றிருந்தாள் ஆரா. குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழாவிற்கு முறைப்படி அவளை அழைக்கவே அழைத்திருந்தான் கமல். ஆரா மட்டும் அன்று இல்லை என்றால் என இப்போது யோசித்தாலும் கமலின் உடலில் அவனையும் அறியாமல் ஒரு நடக்கம் ஓடத்தான் செய்தது. தன் மனைவியையும் குழந்தையையும் காப்பாற்றிக் கொடுத்தவளை மனதார விழாவுக்கு அவன் மீண்டும் மீண்டும் அழைக்க என்ன பதில் சொல்வது என புரியாத தயக்கம் அவளை வந்து ஆட்கொள்ள, அவனின் இத்தனை அன்பான அழைப்பை மறுக்க முடியாமல் கண்டிப்பா வர முயற்சிக்கிறேன் என்றிருந்தாள் சமாளிப்பாக. இந்த பேச்சே இல்ல ஆரா, நீங்க வர்றீங்க. உங்களுக்கும் ஆனந்த் வீட்டுக்கும் என்ன பிரச்சனைன்னு இப்போ வரை எனக்கு தெரியாது. எனக்கு அது தெரியவும் வேண்டாம். உங்களால கீதாவோட அண்ணியா வர முடியலன்னா என் தங்கையா வாங்க, ஆனா நீங்க அங்க இருக்கணும் என்றான் கமல். அவனுக்கு இத்தனை நல்ல பெண்ணின் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்ற தவிப்பும் அன்று மருத்துவமனையில் வைத்து அவளை தங்கை என்றும் சொல்லி இருக்க, இதுவே ராதிகாவாக இருந்தால் இப்படித்தான் அவள் வாழ்வை சரி செய்ய முயலாமல் தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்போமா என்ற குற்ற உணர்வும் சேர, இப்படியே இருவரும் தள்ளி நிற்பது எதற்கும் தீர்வாகாது என்றே அவளை வற்புறுத்தி கொண்டிருந்தான் கமல். அதில் ஒரு கட்டத்திற்கு மேல் மறுக்க முடியாமல் சம்மதித்தவளுக்கும் இதை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது புரிந்தது.
எத்தனை நாள் இப்படியே பேசி தீர்க்க வேண்டியதை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பது என்று தோன்ற உறுதியான முடிவுக்கு வந்திருந்தாள் ஆரா. ஆரா யோசித்து முடிக்கவும் அவளை தேடி சரண் வரவும் சரியாக இருந்தது. என்னாச்சு ஆரா, இன்னும் இங்க உட்கார்ந்திருக்க? ஒர்க் இன்னும் முடியலையா என்றவனை மறுப்பாக பார்த்தவள், இல்ல கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருந்தது அதான் என்றாள். அவள் முகத்தில் இருந்த தீவிரம் புரிய, என்ன எதுவும் பிரச்சனையா என்றான் சரண். இல்லை இல்ல இது வேற என்றவள், சரண் நீங்க கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அதை முடிச்சிட்டு வரேன் என்றாள். அப்படி என்ன வேலை, நாம முடிச்சிட்டே கிளம்பலாம் என்றான் அவள் அலுவலக சம்பந்தமாக பேசுவதாக எண்ணி சரண். இல்ல சரண், இது ஆஃபீஸ் ஒர்க் இல்ல, நான் கொஞ்சம் வெளியில போகணும், நீங்க கிளம்புங்க என்றவளை புரியாமல் பார்த்தாலும் அமைதியாக கிளம்பிவிட்டான் சரண். அதன் பின் சில நொடிகள் யோசனையாக அமர்ந்திருந்தவள் ஆனந்துக்கு அழைத்தாள். ஒரு முறை அழைப்பு முழுதாக சென்று நின்றது. ஆனால் ஆனந்த் அதை ஏற்கவில்லை. இதில் மீண்டும் அவள் முயற்சிக்க இங்கிருந்து சென்ற பின் அவளாக அழைப்பது இதுதான் முதல் முறை என்பதால் தன் கையில் இருந்த அலைபேசியை தான் பார்த்தபடி அமர்ந்திருந்தான் ஆனந்த். அவன் இப்போது என்ன மனநிலையில் இருந்தான் என அவனுக்கே புரியவில்லை. ஆரா அழைப்பதை எண்ணி மகிழ்வதா, இல்லை இப்போதுதான் அழைக்க தோன்றியதை எண்ணி வருந்துவதா, அதுவும் இல்லை என்றால் இப்போது என்ன சொல்ல அழைத்திருப்பாள் என எண்ணி கோபம் கொள்வதா என புரியாமல் பார்த்திருந்தான் ஆனந்த். அதற்குள் ஆராவிடமிருந்து அடுத்த அழைப்பு வரவும் அதை ஏற்று காதுக்கு கொடுத்தவாறே சொல்லு என்றான் ஒற்றை சொல்லாக ஆனந்த். அதில் சில நொடிகள் ஆராவுக்கு வார்த்தைகள் வரவில்லை. வழக்கமாக அவனின் தனு என்ற அழைப்பு வராமல் இப்படி கேட்டது அவளை ஒரு நொடி தயங்க செய்திருக்க, ஹலோ, லைன்ல இருக்கியா என்றான் மீண்டும் ஒரு ஒட்டா தன்மையோடான குரலில் ஆனந்த். எப்போதும் இப்படி பேசாதவனின் இந்த கத்தரித்தார் போன்ற வார்த்தையில் ஆராவுக்கு இயல்பாக பேச முடியாமல் போனது. அதில் சில நொடிகள் தடுமாறியவள், வேலையா இருக்கீங்களா என்றாள். என்ன விஷயம் என அவள் கேட்டதற்கு பதிலளிக்காமல் ஆனந்த், நீ சொல்ல வந்ததை சொல்லு என்பது போல கேட்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள் ஆரா. சொல்லு என்று அப்போதும் கொஞ்சமும் இலகாத குரலில் கேட்டவனுக்கு அவள் வரவில்லை என மறுக்கப் போகிறாள் என்ற உறுதி இருந்தது. இல்லையெனில் மதியம் சகுந்தலா அழைத்த போதே சரி என்றிருப்பாள். அதை சொல்ல பெரும் அவகாசம் எதுவும் தேவைப்பட போவதில்லை. ஆனால் அதை சொல்லாமல் தன்னிடம் கொடுக்க சொன்னதில் இருந்தே அவளின் பதில் மறுப்பாகத்தான் இருக்கும் என ஆனந்துக்கு புரிந்திருந்தது. அதை அவளாக சொல்லாமல் தன் மூலம் சொல்ல வைக்க முயல்வதும் புரிய, இன்னும் எவ்வளவுதான் இப்படியே அவள் என்னை பயன்படுத்திக் கொள்வாள் என்ற சலிப்பு அவனுள் உண்டாகியது.
அவளுக்காக என்ன வேணுமானாலும் செய்ய இப்போதும் அவன் தயார்தான். ஆனால் அது அவளின் மேல் உள்ள நேசத்திற்காக மட்டுமே, ஒரு ஏமாளியாக இல்லை. இத்தனை பெரிய தொழிலை திறம்பட நடத்துபவனுக்கு, மனிதர்களின் மனதை கணிக்க தெரிந்தவனுக்கு இவளை கையாள்வது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஆனாலும் அவன் அமைதியாக போக ஒரே காரணம் அவள் மீதான பிடித்தம் மட்டுமே. ஆனால் அதையே அவள் பகடைக்காயாக பயன்படுத்தி கொள்ள அனுமதித்து ஏமாளியாக நிற்க அவன் தயாராக இல்லை. அதனாலேயே மதியமும் அவளோடு பேசாமல் தவிர்த்திருந்தான் ஆனந்த். அவளுக்கு வர விருப்பம் இல்லை என்றால் அதை ஆறாவே சொல்லிக் கொள்ளட்டும், எதற்காக இடையில் நின்று அவள் சார்பாக அவன் பேச வேண்டும் என்றே இப்போதும் கொஞ்சமும் இலக்கமில்லாமல் பேசினான் ஆனந்த். அதே போல இனி அவளை வீட்டிற்கு வா என அவனாக அழைக்கக்கூடாது என்ற முடிவுக்கும் வந்துவிட்டிருந்தான் ஆனந்த். அவன் இந்த யோசனையில் அமர்ந்திருக்க, இல்ல போன்ல இல்ல நேர்ல வாங்க என்றவள் அவளின் அலுவலகத்திற்கு அருகில் இருக்கும் ஒரு பூங்காவின் பெயரையும் சேர்த்தே கூறினாள். இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று ஆனந்த் முடித்து கொள்ள, அவனின் இது போன்ற மறுப்பை கேட்டே பழகியிராதவளுக்கு இது திகைப்பை தர, என்ன வேலை இருக்கா, ஆனா நான் பேசணுமே என்றிருந்தாள் ஏமாற்றம் நிறைந்த குரலில் ஆரா. அந்த குரலும் அதில் இருந்த பாவமும் ஆனந்தை ஏதோ செய்ய, அவள் மறுக்கப் போகிறாள் என்று தெரிந்தே சரி நாளைக்கு காலையில வரேன் என்றிருந்தான் அவளுக்காக யோசித்து. ஆனால் இதை அறியாமல், என்ன நாளைக்கு காலையிலையா, எனக்கு ஆபீஸ் இருக்கே என்றாள் ஆரா. அப்போப்போ என்று மீண்டும் துளிர்விட்ட கோபத்தோடு ஆனந்த் நொடியும் யோசிக்காது கூறிவிட, அப்போ எப்படி பேசுறது என்றாள். அப்போதும் அவனின் கோபம் புரியாமல் ஆனந்த் பேச்சில் உள்ள மாறுபாட்டை மட்டுமே மனதில் நிறுத்தி யோசித்தவாறே ஆரா. அதில் இழுத்து பிடித்த பொறுமையோடு, இங்க பாரு, நீ தான் பேசணும்னு சொன்ன, நான் காலையில வரேன்னு சொன்னா ஆபீஸ் போகணும்னு சொல்ற, எது முக்கியம்னு நீயே முடிவு செஞ்சுக்கோ என்றான் குரலில் ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்து ஆனந்த். எது முக்கியம்னு தெரியாமலா உங்களை இப்போ வர சொல்றேன் என ஆரா சொன்ன நொடி ஆனந்த் பதிலேதும் பேசாமல் அழைப்பை துண்டித்து இருந்தான். அவனுள் அப்படி ஒரு ஆத்திரம் கனன்றது. எது முக்கியம் என யோசிக்க சொன்னால் அதுக்குத்தான் உன்னை இப்போ கூப்பிட்டேன் என அவள் உடனே பதில் சொன்ன விதமே எனக்கு உன்னை விட ஆபீஸ் தான் முக்கியம் என்பதை புரிய வைத்திருக்க, இருக்கும் கோபத்தில் அவளை ஏதாவது பேசிவிடப் போகிறோம் என்றே அழைப்பை துண்டித்திருந்தான் ஆனந்த். ஆனால் இதை உணராத ஆராவோ பேசிக்கொண்டிருக்கும் போதே அழைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டதோ என யோசித்தவாறே மீண்டும் அவனுக்கு அழைக்க ஆனந்த் அதை ஏற்கவே இல்லை. இரண்டு முறை முயன்று பார்த்தவள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது, நான் பார்க்ல வெயிட் பண்ணவா என்று மெசேஜ் அனுப்பியிருந்தாள் ஆரா.
அதற்கு பதிலளிக்க விரும்பாமல் வெகு நேரம் அமர்ந்திருந்தவன் பின் இப்போதே மணி ஏழை நெருங்குவதைக் கண்டு எங்கே அவள் அங்கு போய் காத்திருப்பாளோ என்று தோன்ற, வேண்டாம் எனக்கு வேலை இருக்கு என்று மட்டும் அனுப்பிவிட்டு அலைபேசியை அணைத்து வைத்தான். அவனின் பதிலில் செய்வதறியாது சில நிமிடங்கள் அலுவலக வாயிலிலேயே நின்றிருந்தவள் ஆனந்தை பற்றிய யோசனையோடே வீட்டை நோக்கி சென்றாள். அவளுக்கு ஆனந்த் கோபமாக இருக்கிறானோ என்ற சந்தேகம் லேசாக இருந்தாலும் அது ஏன் எனதான் அவளுக்கு புரியவில்லை. முன்பு எப்போதாவது தன் கோபத்தை ஆராவிடம் அவன் காண்பித்திருந்தால் எப்போது எப்படி ரியாக்ட் செய்வான் என அவளுக்கும் புரிந்திருக்கும். அப்படி எதுவும் இல்லாததால் உண்மையா கோபமாதான் இருக்காங்களா, இல்ல நான் தான் எதை எதையோ யோசித்து குழப்பிக்கிறேனா என்கிற ரீதியில்தான் இருந்தது அவள் யோசனை. ஏனென்றால் அவள் ஆனந்தை நினைப்பது போல் உன்னை விட என் வேலைதான் முக்கியம் என்கிற வகையில் பேசவில்லை. பேச வேண்டியது முக்கியம் என்றுதானே உன்னை இப்போ வர சொன்னேன் என்றே பதிலளித்து இருந்தாள். இதை அவளும் தெளிவாக சொல்லவில்லை, அவனும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே இருந்த கோபத்தில் ஆராவின் இந்த பேச்சும் சேர அப்படி ஒரு ஆத்திரம் ஆனந்தினுள். இங்கு வீட்டுக்கு சென்றவளுக்கோ மனம் ஏனோ வழக்கத்திற்கு மாறாக எதையோ இழந்தது போல் ஒரு தவிப்பை உணர்ந்தது. மனம் முழுவதும் ஆனந்தை பற்றிய நினைவே நிறைந்திருக்க வேறு எதிலுமே கவனம் இல்லாமல் போனது. சுஜா பேசின எதற்கும் அவளிடம் இருந்து சரியான பதில் வராமல் போகவும், என்னாச்சு ஆரா, உடம்புக்கு எதுவும் முடியலையா என்றாள் சுஜா. அதற்கு கொஞ்சம் மூடு சரியில்லை சுஜு, நான் கொஞ்சம் தனியா இருக்கேன் என ஆரா சொல்லவும் அவள் முகத்தில் இருந்த எதுவோ ஒன்று சுஜாவை வேறு எதுவும் கேட்காமல் அங்கிருந்து செல்ல வைத்தது. முன்பே சரண் தனியே வீட்டிற்கு வரவும் ஆரா எங்கே என விசாரித்தவளுக்கு அவள் எங்கோ யாரையோ பார்க்க போய் இருப்பதாக கூறியிருந்தான் சரண். எங்கே யாரை என சுஜா கேட்ட எதற்கும் சரணுக்கு பதில் தெரியவில்லை. எனக்கு தெரியல அண்ணி, ஆனா ஏதோ ரொம்ப யோசனையில இருந்தது போல தெரிஞ்சது. என்னன்னு கேட்டேன், பதில் எதுவும் சொல்லல. ஓரளவுக்கு மேல வற்புறுத்தி கேட்கவும் முடியல என்றிருந்தான் சரண். அதற்கு மேல் அவனிடம் என்ன கேட்பது என தெரியாமல் ஆரா வர எவ்வளவு நேரமாகுமோ என்ற யோசனையோடே சுஜா அமர்ந்திருக்க அவளே எதிர்பாராத வகையில் அடுத்த அரை மணி நேரத்தில் வீட்டிற்கு வந்திருந்தாள் ஆரா. அவளின் முகத்தையே சுஜா பார்த்திருக்க வழக்கத்திற்கு மாறான முக பாவத்தோடு உள்ளே நுழைந்தவள் சுஜாவை கவனிக்க கூட இல்லை. அதுவே எதுவோ சரியில்லை என சொல்ல சிறிது நேரம் அவளுக்கென தனிமை கொடுத்துவிட்டே ஆராவோடு பேச சென்றாள் சுஜா. ஆனால் அப்போதும் ஆரா எதையோ யோசித்து கொண்டே இருக்கவும் என்னவென புரியாவிட்டாலும் இது ஆனந்த் சம்பந்தப்பட்டதாக இருக்குமோ என்ற எண்ணம் சுஜாவுக்கு எழுந்தது. வேறு எதற்கும் ஆரா இவ்வளவு சோர்ந்து அவள் பார்த்ததே இல்லை. ஆனந்த் என்று வந்துவிட்டால் முன்பு எப்போதும் இல்லாத கோபம், பிடிவாதம், சோர்வு, கவலை என ஒரு புதிய ஆரா சுஜாவின் கண்களுக்கு தெரிவாள். இதே யோசனையோடு வந்தவளை ஜெய் கவலையாக பார்த்தான்.
என்னாச்சு சுஜு, ஏன் ஒரு மாதிரி இருக்க என அவன் கேட்கவும், எனக்கு ஒன்னும் இல்ல, ஆறாதான் என்னமோ போல இருக்கா என்று வருந்தியவளை தன் அருகில் அமர்த்தி கொண்டவன், ஏதோ யோசனையா இருக்கான்னு தானே சொல்ற, நல்லா யோசிக்கட்டுமே, அது ஒரு நல்ல தீர்வுக்கு கூட வழிவகுக்கும். நமக்கு ஒருத்தரை எவ்வளவு பிடிச்சாலும் சரி, கஷ்டத்துல தாங்கி பிடிக்கலாமே தவிர இழுத்து பிடிக்க கூடாது. அவங்க வாழ்க்கைக்கு எது வேணும்னு அவங்க தான் முடிவு செய்யணும். உனக்கே தெரியும் ஆரா எவ்வளவு தெளிவான பொண்ணுன்னு. இப்போ ரொம்ப குழப்பத்துல இருக்கா, எதையோ நினைச்சு என்னமோ செஞ்சுன்னு கொஞ்சம் தடுமாறுறா. பாப்போம், இந்த யோசனை கூட நல்லதுக்கா இருக்கலாம் என்றான் ஜெய். அது சரியென தோன்றவும் அதன்பின் சுஜா ஆராவை எதற்கும் தொந்தரவு செய்யவில்லை. இதுவே ஆராவுக்கு வெகு நாளைக்கு பிறகான தனிமைக்கும் ஆனந்த் பற்றிய யோசனைக்கும் எந்த இடையூறும் இல்லாத சூழ்நிலையை கொடுத்தது. இந்த தனிமை கடந்த ஒரு மாதத்தில் ஆராவுக்கு கிடைக்கவே இல்லை எனலாம். ஏனெனில் அவள் தனியே இருக்க சுஜா அனுமதித்ததே இல்லை. எங்கே இங்கு அனைவரும் குடும்பமாக இருக்க அவள் மட்டும் தனித்து இருப்பது போல் ஒரு எண்ணம் ஆராவினுள் வந்துவிடுமோ என்றே அவளை அலுவலக நேரம் தவிர தங்களோடே அதிகம் இருக்கும்படி பார்த்து கொண்டாள் சுஜா. அதில் ஆராவுக்கு வேலைக்கு சென்று வருவது, இவர்களோடு நேரம் செலவழிப்பது என்றே நாட்கள் செல்ல வேறு எதிலும் அவளால் தெளிவாக யோசிக்க முடியாமல் போனது. வேலை கிடைத்ததும் முதல் நாளே கோமதியை நேரில் போய் சந்தித்தும் இருந்தாள் ஆரா. அப்போதும் இருவருக்குள்ளும் வாக்குவாதம்தான் நடந்திருந்தது. அவருக்கு இதிலெல்லாம் துளியும் சந்தோஷம் இல்லை. எப்போது ஆனந்த் வீட்டிற்கு திரும்ப செல்ல போகிறாள் என்றுதான் கேட்டார் கோமதி. இத்தனை பிரச்சனைகளுக்கு பிறகு அவளாக தேடி வந்து பேசும்போதும் இப்படியே பேசினால் அவளும் என்னதான் செய்வாள்? அன்று கோமதி பேசியதை வைத்து இப்போது அவருக்கு ஓரளவு புரிதல் வந்திருக்கும் என்று எண்ணிதானே வந்திருந்தாள். மீண்டும் முதலில் இருந்தா என்பது போல்தான் இருந்தது அன்றைய கோமதியின் பேச்சு. அதில் கோபமாக அங்கிருந்து கிளம்பி இருந்தவளுக்கு எதிலும் ஒரு பிடிப்பில்லா நிலை. வேலை கிடைத்தவுடன் முடியவில்லை என்றாலும் முதல் மாத சம்பளம் வந்த பின் கோமதிக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்ற சில திட்டங்கள் அவளுள் இருந்தது. அதை பற்றி பேசத்தான் ஆரா அன்று அங்கு சென்றது. ஆனால் மீண்டும் பிரச்சனையானதில் உண்டான கோபத்தோடு அப்படியே அமைதியாகிவிட்டாள் ஆரா. இதை பற்றி தெரிந்திருந்ததனாலேயே சுஜா ஆராவை தனியே விடாமல் பார்த்து கொண்டாள். ஆனால் இப்போது ஜெய் சொல்வதும் சரியென தோன்றவும் ஆராவை தொந்தரவு செய்யவில்லை. வேறு எப்போதையும் விட ஆராவுக்கு அன்று முழுக்க ஆனந்த் நினைவே ஆக்கிரமித்திருந்தது. எப்போதும் அவளின் அழைப்பை அவன் மறுத்ததில்லை. அதோடு இன்று பேச்சில் தெரிந்த ஏதோ ஒரு விலகல், இதெல்லாம் அவளுக்கு புதிதாகவும் புதிராகவும் இருந்தது. நிஜமாகவே அவர் அப்படி நடந்து கொண்டாரா, இல்லை நானே தேவையில்லாம யோசித்து குழப்பிக்கிறேனா என்ற கேள்வி இன்று மாலை முதல் இப்போது வரை நூறு முறைக்கும் மேல் அவளுள் எழுந்துவிட்டது. ஆனால் அதற்கான பதில்தான் இப்போது வரை ஆராவுக்கு கிடைக்கவில்லை. இதே யோசனையில் இருந்ததாலோ என்னவோ துளியும் உறக்கமில்லாத இரவாக அது மாற அப்படியே விழித்திருந்தவள் காலையிலேயே கிளம்பி கீழே வந்தாள். என்ன ஆரா, இவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்ட என்ற சுஜாவை சிறு புன்னகையோடு பார்த்தவள், எனக்கு கொஞ்சம் வெளியில போகணும் சுஜு, அதான் என்றாள். என்னதான் ஆரா புன்னகைத்தாலும் அது அவளின் விழிகளை கூட எட்டவில்லை என்று புரிய அவளினுள் என்ன ஓடுகிறதோ என்பது போல்தான் கவலையோடு பார்த்திருந்தாள் சுஜா. ஏனோ நேற்றைய ஜெய்யின் பேச்சுக்கு பின் ஆராவிடம் இதை பற்றி கேட்கும் எண்ணம் சுஜாவுக்கு துளியும் இல்லை. சில நேரங்களில் அதீத அன்பும் அரவணைப்பும் கூட தவறாகி போகும் என்று இப்போதே அவளுக்கு புரிந்திருந்தது. அதில் வேறு எதுவும் பேசாமல் சாப்பிட்டு போ ஆரா என்று மட்டுமே கூறி சமைக்க தயாரானவளை தடுத்துவிட்ட ஆரா, இல்ல எனக்கு பால் மட்டும் போதும் என அவளே சென்று இருவருக்கும் பால் கலந்து கொண்டு வந்தாள். அதை இருவரும் எந்த பேச்சும் இல்லாமல் குடித்து முடிக்கும்போது சரணும் வர, இன்னைக்கு எனக்கு லீவ் சொல்லிடு சரண் என்று மட்டும் கூறியவளை கேள்வியாக பார்த்தவன் என்னவென்பது போல் சுஜாவை பார்க்க அவளும் தெரியவில்லை என்பது போல தோலை குலுக்கினாள். இதை எதையும் கவனிக்கும் நிலையிலேயே ஆரா இல்லை. தன் போக்கில் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தவள் பாலை குடித்து முடித்து எழுந்தவள் அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். அங்கிருந்து கிளம்பியவள் நேராக சென்றது ஆனந்த் கடைக்குதான். நேற்று முதல் அவனின் அலைபேசியும் அணைத்து வைக்கப்பட்டிருக்கவே அவள் வருவதாக கூட சொல்லாமல் நேரிலேயே வந்து நின்றாள் ஆரா. நேற்று அவளோடு நடந்த பேச்சுவார்த்தை ஒருபுறம் அவனை வலிக்க செய்து கொண்டிருக்க, மறுபுறம் இன்று காலை சந்திக்க சொல்லி மீண்டும் அவள் எங்கு அழைத்து அதை மறுக்கும் நிலை வருமோ என தோன்ற அலைபேசியை அணைத்தே வைத்திருந்தான் ஆனந்த். ஏதோ ஒரு வலி பாரம் அவனை அழுத்த வழக்கத்திற்கு மாறாக வெகு சீக்கிரமே வந்து கடையில் அமர்ந்து விட்டிருந்தான் ஆனந்த். யாரிடமும் பேச யாரையும் பார்க்க கூட அவனுக்கு விருப்பமில்லை. யாராவது பேச வந்தால் கூட அப்படி ஒரு ஆத்திரம் உண்டானது. ஏனோ அவனின் மோன நிலையை யாரோ கலைப்பது போல் ஒரு கோபம். அதுதான் அலுவலக அறையில் வந்து விழிமூடி அமர்ந்து விட்டான் ஆனந்த். அதே நேரம் அவனை தேடி கடைக்கு வந்தவளை வழக்கமாக கடை திறக்கும் பையன்தான் முதலில் பார்த்தான். வாங்கக்கா என அவன் வந்து அழைக்கவும் அன்று இவனை வைத்துத்தானே கடையில் இல்லை என பொய் சொல்ல வைத்தான் என்பது நினைவு வரவும் லேசான கோபம் எட்டி பார்க்க, உங்க அண்ணன் இருக்காரா, இப்போவாவது உண்மையை சொல்லு என்றாள் ஆரா. அதில் அவளை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தலை குனிந்தவன், அது அக்கா அன்னைக்கு என்று தயங்க, இப்போ நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு என்றாள் எரிச்சலான குரலில் ஆரா. ம், மேல ஆஃபீஸ் ரூம்ல இருக்காரு. ஆனா என தயங்க அவன் சொன்ன உடனேயே மேலே செல்ல திரும்பியவள் அவனின் இந்த கடைசி வார்த்தையில் திரும்பி, என்ன ஆனா என்றாள் ஆரா. இல்லக்கா, யாரையும் மேல அனுப்ப என்று அவன் தயங்கும் போதே என்ன அனுப்ப வேண்டாம்னு உங்க அண்ணா சொன்னாரா என்றாள் எரிச்சலும் ஆத்திரமும் அப்பட்டமாக எட்டி பார்க்கும் குரலில் ஆரா. இல்லக்கா என்று அவசரமாக அவன் பின்வாங்க அவனை முறைத்து கொண்டே மேலேறி சென்றாள் ஆரா. ஆனந்தின் அலுவலக அறையின் முன் வந்து நின்றவள் முதலில் கதவை தட்ட எண்ணி கையை உயர்த்தியவள் பின் தன் முடிவை மாற்றிக்கொண்டு வேகமாக கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். மனம் முழுக்க கோபம் ஆக்கிரமித்திருக்க விழி மூடி தன் இருக்கையில் சாய்ந்திருந்தவன் தன் தவத்தை கலைப்பது போல் சட்டென கதவு திறக்கப்பட்ட சத்தத்தில் யாரது என்ற ஆத்திரத்தோடு விழிகளை திறந்தவன் அங்கு ஆராவை துளியும் எதிர்பார்க்காததால் தன் முன் வந்து நின்றவளைக் கண்டு திகைத்து எழுந்து நின்றான் ஆனந்த்.